அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நீங்க வந்ததுக்காக உங்களுக்கு நல்ல ஒரு
தீபாவளி பண்டிகையொட்டி தூத்துக்குடியில் இன்று அதிகாலையிலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்கள் இல்லங்களில் நீராடி சுவாமி தரிசனம் செய்து புத்தாடைகள் அணிந்து பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியாக தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை இன்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் தூத்துக்குடியில் இன்று காலையிலேயே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்கள் இல்லங்களில் நீராடி புத்தாடைகள் அணிந்து சுவாமி தரிசனம் செய்து பின்னர் இனிப்பு பதார்த்தங்களை சாப்பிட்டு வருவதுடன் வீடுகள் முன்பு பட்டாசுகளை வெடித்து தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். மேலும் ஒருவருக்கொருவர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதுடன் ஆலயங்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தும் வருகின்றனர்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தீபாவளியை முன்னிட்டு நாங்கள் புது ட்ரெஸ் எடுத்து பட்டாசுலாம் வச்சு வெடித்து சாமிக்கு வச்சு எல்லாத்தையும் நல்லா சாமிக்கு வந்து வடை, தோசை, இட்லி தோசை, சிக்கனு, எல்லா விதமான பலகாரங்கள், இனிப்பு காரங்கள் எல்லாம் வச்சு சாமிக்கு வச்சு படையல் வச்சு ஆண்டவனை வேண்டி நல்லா சாமி கும்பிட்டுட்டு உற்றார் சுற்றார் உறவினர் எல்லாருக்குமே நாங்கள் இனிப்புகள் வழங்கி சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்கோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. தீபாவளினாலே பட்டாசு தான். அதுவும் கவர்மெண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான் வெடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைம் ஃபாலோ பண்ணி வெடிச்சிட்ருக்கோம். எல்லோரும் நல்லா சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடிட்டுருக்கோம். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
அதுக்கடுத்து ஒன்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.